ஹாய், இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து DaNang Beach. தனாங்கில் வந்து தனாங் ஃபுல்லாகவே பீச் தான். நாங்கள் தூரத்தில் வந்து அந்த நம்ம போயிட்டு வந்தோமே அந்த லேடி புத்தா தெரியுதுங்களா? இந்த ஃப்ளாகுக்கு இந்த இந்த ரெட் கலர் ஃப்ளாகுக்கும் பக்கத்தில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். I think நான் ஜூம் பண்ணால் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுவோம். ஆ எஸ், அந்த லேடி புத்தா அங்கே தான் நம்ம இருந்தோம். அங்கே இருந்து இப்போ நம்ம வந்து வந்திருக்க இடம் வந்து தனாங் பீச் வந்திருக்கோம். ஸோ வந்து தனாங் பீச். ஓகே, இங்கே என்ன பெரிய ஸ்பெஷலாக இங்கே வந்து சின்ன சின்ன வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸும் சர்ஃபிங்கும் கொஞ்சம் ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து கடலில் வந்து அலை ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால எந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிக்கும் அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வெறும் பீச்சை மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு போக வேண்டியதான். நம்ம ஊரில் மெரினா பீச்சில் இருக்க மாதிரி இங்கே சுண்டல், கடலை, மீன் வறுத்து விற்கிறது, ஸ்நாக்ஸு, சாட் ஐட்டம் எதுவும் கிடையாது. பீச் மட்டும்தான். மதியம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து பன்னெண்டரை மணி. இங்கே வெதர் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் தான் இருக்கும், அல்லது இருபத்தி மூணு தான் இருக்கும். வந்து மூணு நாள் ஆகிட்டதுனால ஓரளவுக்கு இந்த டெம்பரேச்சர் எனக்கு அடாப்ட் ஆகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மதியம் பன்னெண்டரை மணிக்கு எதுக்கு ஃபாரினர்ஸு ஜாக்கிங் போயிட்டுருக்கானுன்னு தெரில. இங்கே இந்த பீச்சுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது தனாங் சிட்டி. தனாங் ஃபுல்லாகவே ஷோர் ஏரியா தான். இருந்தாலும் இந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வந்து ஏதோ கொஞ்சம் தனாங் பீச்னு ஒரு போர்டு கீடு வச்சு டெக்கரேட் பண்ணி இப்போ பப்ளிக் இங்கே வர வைக்கிறாங்க. ஃபாரினர்ஸு மதியம் பன்னெண்டரை மணிக்கு ஜாகிங் போயிட்டுருக்கானுங்க, எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஓகே, இங்கே ஒரு வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் ஒன்று நடந்துகிட்ருக்கு. வியட்நாமீஸ் வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டு முடிச்சுட்டு கிளம்புறாங்க. ஓகே, ஏதோ ஸ்நாக்ஸ் விற்றுட்டு போகிறாரு டூ வீலரில், என்னன்னு தெரியல. கேட்கறதுக்குள்ளார பார்க்கறதுக்குள்ளார போயிட்டாரு. ஓகே, வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டை முடிச்சுட்டு மாப்பிள்ளையும் பொண்ணும் வண்டி ஏற போகிறாங்கோ. அப்புறம் இங்கே வந்து வியட்நாம் வர்றவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஜிஆர்ஏபி கிராப் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. அந்த கிராப் ஆப்புங்கிறது நம்ம ஊர் ஓலா மாதிரி, ஆனால் ரொம்ப ப்ரிசைஸு, ரொம்ப அக்யூரேட்டு. நீங்கள் அதில் போட்டிங்கனாலே அதிலே ஃபுட் ஆர்டர் பண்ணலாம், ஹோட்டல் ரூம்ஸ் புக் பண்ணலாம், டூ வீலர் புக் பண்ணலாம், கார் புக் பண்ணலாம். ஸோ அது வந்து ஒரு அந்த ஒரு ஆப் போதும். ஆல்மோஸ்ட் நீங்கள் வியட்நாமை பேலன்ஸ் பண்ணி வந்துடலாம். ஒன்றும் அந்த ஆப் வந்து உங்களுக்கு லோக்கல் கம்யூனிட்டிக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Solo traveller okay, at least ஒரு மூணு பேர், நாலு பேர் அல்லது ஆறு பேர் வரைக்கும் கிராப் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா செவன் சீட்டர் கார் புக் பண்ணிங்கன்னா ஆறு பேர் சேர்ந்து ஷேர் பண்ணிக்கலாம்.
ப்ளஸ் நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுமே பஸ் நம்பர் முத கொண்டு எங்கே நீங்கள் போட் பண்ணணும், அடுத்து எங்கே இறங்கணும், அடுத்து எந்த பஸ் மாறணும், என்ன நம்பர் மாறணும், எல்லா டீட்டெயிலுமே அதில் கொடுத்துருது கூகுள். நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் ட்ரை பண்ணேன். பட் ஆனால் அதை நான் வீடியோ எடுக்கலை. ஒரே ஒரு முறை தான் ட்ரை பண்ணேன், பானா ஹில்ஸ்லேருந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வரைக்கும் வர்றதுக்கு. ஏன்னா அங்கே வந்து கிராப் அந்த நேரத்தில் டூ வீலர் கிடைக்கல. அதுக்காக சிட்டிக்குள்ளார ஒரு பாயிண்ட்லேருந்து இறங்கி அங்கேருந்து கிராப் ஃபிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து மார்பிள் மவுண்டைன் போனேன். பைசைக்கிள் ரெண்டு லட்சம், மோட்டார் சைக்கிள் அஞ்சு லட்சம் வாடகைக்கு. ம் ஃபுட்டு மெனு ட்ரிங்க்ஸ் நான் சொன்னேன்ல, மதியம் பன்னெண்டரை மணிக்கு ஓடிக்கிட்டு இருக்கானுங்கண்ணா. ஃபாரினரும் ஓடுறான், வியட்நாமீஸும் ஓடுறான். என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. ஆஸ் யூஷுவல் நம்ம ஊர் பீச் மாதிரியே தான். பீச் கடைகளில் எதுவும் நம்ம ட்ரை பண்ண வேண்டாம். இங்கே பார்த்தீங்களா, தெருநாய் கூட விளாட விடுது அந்த ஃபாரின் அக்கா. வாவ், நாயை பிடிச்சிக்கிறதுக்கு அந்த பொண்ணு கையில் ஒரு ஹேண்டிலர் மாதிரி இருக்குது பாருங்கள். அது வந்து ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண வந்து நாய் தூரமாக போகுது. வேணாம் அப்படின்னா பர்டிகுலர் பாயிண்டில் ஹோல்ட் பண்ணி அதை டைட் பண்ணி நிறுத்த முடியுது. திரும்ப வந்து புல் ஆஃப் புல் ஆஃப் பண்ண முடியுது. நாயை திரும்ப ரிட்டன் வெளியில் இழுக்க முடியுது. இது நான் நம்ம ஊரில் பார்த்ததில்ல. அப்பா அழகாக இருக்கே. ஆனால் அது இந்த மாதிரி குட்டி நாய்க்கு தான் செட் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிறது சிப்பிப்பாறை, இந்த வேட்டை நாயின்னு சொல்லுவாங்கள்ல, கன்னி கோம்பை, அந்த வெரைட்டி. ஸோ அதுக்கிட்ட இந்த மாதிரி ஒரு சின்ன டேப்பை வச்சு இழுத்து பிடிச்சோம்னா பிச்சுட்டு ஓடிடும். இங்கே ஒருத்தர் துரியன் பழம் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காரு டூ வீலரில். இவரும் டூ வீலர் தான் வச்சுருக்காரு, ஆனால் என்னன்னு தெரியல. ஓகே, நான் சொன்னேன்ல, வியட்நாமிஸ் வந்து தரையில் தூங்குறதில்ல. அவங்க மோஸ்ட்லி வந்து கடைகளில், ஒர்க் ஷாப்பில் அந்த மாதிரி இடங்கள்லாம் ஒரு நான் இன்னொரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன், நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. மரத்தில் வந்து கீழே ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி செஞ்சு ரெண்டு பக்கம் வி மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே இதே மாதிரி ஒரு தொட்டில் ஒன்று கட்டி அதில் தான் அவங்க தூங்குறாங்க. ஸோ நம்மள மாதிரி பாய் விரித்து படுக்கிறதோ அந்த மாதிரி இது கிடையாது. நான் சொல்கிறது கொஞ்சம் லோ லெவலில், ஐ மீன் ஒர்க்கர்ஸாக இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் தூங்குறதுக்கு இது பண்ணுறாங்க. லேடி புத்தா அங்கே தூரமாக தெரியுறாங்க. இங்கே சுடிதார் போட்டு உட்காந்துருக்காங்க. கண்டிப்பாக இந்தியன் தான் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறமா பேச்சு கொடுத்து ட்ரை பண்ணுவோம்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க என்ன ஏதுன்னு கேட்போம். வேறு இங்கே தனாங் பீச்சில் நத்திங் ஸ்பெஷல். இதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டு மசாஜ் எடுக்கிற வேலையை பார்க்க வேண்டியதுதான். இங்கே ஐ பீச்சில் புறா இருக்குது. ம் பீச்சில் ஒரு வாக் போகலாம். நம்ம திருச்செந்தூர்லேருந்து கன்னியாகுமரியிலேருந்து மெரினா பீச்சிலேருந்து நம்ம சுத்தாத பீச்சே கிடையாது. இந்த பீச்சில் மட்டும் என்ன ஸ்பெஷலாக இருக்க போகுது? ம் சரி, ரைட், ஓகே, கிளம்ப வேண்டியது தான். பாய்.